நம்ம நாடு வந்து மக்கள் தொகையில 140 கோடி நம்ம நெருங்கிட்டோம். அப்போ பெரிய நாடு. அதே மாதிரி பல்வேறு மாநிலங்களுடைய கலவை தான், ஒன்றுபட்ட ஒரு நாடு தான் நம்ம நாடு. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கலாச்சாரம், இனம், மதம், மொழி எல்லாமே நம்ம பல்வேறு இது இருக்கு. ஆனா நம்ம ஒவ்வொரு தேர்தல் அடிப்படையில பார்க்கும்போது வந்து இப்ப தமிழ்நாட்டுல ஒரு தேர்தல் நடக்குது, இது மாநில தேர்தல். இதே மாதிரி அந்தந்த மாநிலங்கள்ல ஒவ்வொரு இதுலயும் ஒவ்வொரு தேர்தல் நடந்துட்டே இருக்கும். இது உள்ளாட்சி தேர்தல் வேற நடக்கும். அப்போ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வருஷத்துல எல்லா மாசங்கள்லயும் தேர்தல் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தேர்தல் நடந்துகிட்டே இருக்க மாதிரியான இது இருக்கும். அப்போ தேர்தல் கமிஷனுடைய அந்த செலவு வந்து பல ஆயிரம் கோடிகள் அப்படியே போயிட்டு இருக்கும். இதை வந்து குறைந்தபட்சம் ஒரு எம்பி தேர்தல், ஒரு எம்எல்ஏ தேர்தல், இந்த ரெண்டையும் ஒரே நேரத்துல வச்சாங்க அப்படின்னா, இப்போ வந்து இங்க தமிழகத்தினுடைய தேர்தல் இப்போ நடந்து முடிஞ்சது. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, இன்னும் 1.5 வருஷம் கழிச்சு பழையபடி நடக்க போகுது. அப்ப இங்க 2026 தமிழக தேர்தல் நடக்கும்போது எல்லா இடமே தேர்தல் நடக்கிறதா நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்ப என்ன ஆகும்? பாராளுமன்ற தேர்தலை மையப்படுத்தி தான் இதை கொண்டு வர முடியும். அப்படி ஒரே நேரத்துல எல்லா இடமும் ஒரே இது தேர்தல் நடந்து, இப்போ பாராளுமன்றத்துக்கு ஒரே நேரத்துல நாடு முழுக்க நடக்குது. அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு அங்க இங்க ஒரு சட்டசபை தேர்தல், அங்க ஒரு சட்டசபை, இப்படி எல்லாம் நடக்குது. இதை ஒரே நேரத்துல பாராளுமன்றத்தோட சேர்த்து வைக்கும்போது ஒரே செலவுல முடிஞ்சு போயிடும். அதனாலதான் ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற அடிப்படையில அதை கொண்டு வராங்க. இதனால மிகப்பெரிய நல்ல இதான், கெடுதல் யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. முக்கியமா என்ன ஒரு விஷயம் தெரியுமா? பாராளுமன்றத்துக்கு தேர்தல் முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு 1.5 வருஷம் கழிச்சு தமிழக சட்டசபை தேர்தல் வரும். அந்த நேரத்துல தமிழகத்துல நீங்க எந்த திட்டங்களையும் அறிவிக்க முடியாது, எந்த திட்டங்களையும் அறிவிக்க முடியாது. பாராளுமன்ற தேர்தல், அதாவது சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இங்க எல்லாமே நீங்க தேர்தல் விதிமுறைக்கு உள்ள கொண்டு வந்துருவீங்க, நடத்தை விதி இதுக்கு உள்ளால வந்துடும். அப்படி அந்த விதிமுறைக்கு உள்ள வரும்போது நீங்க எதுவும் புதுசா எதுவும் அறிவிக்க முடியாது. ஏற்கனவே அறிவிச்சு போயிட்டு இருக்கக்கூடிய திட்டங்களை தவிர எந்த இதையும் நீங்க செயல்படுத்த முடியாது. மத்திய அரசு திட்டத்தையும் இங்க செயல்படுத்த முடியாது. அப்ப அதனால அதுல ஒரு 4-5 மாசம் அப்படியே முடங்கி போய் நிற்கும். அப்புறம் வந்து இந்த நம்முடைய அதிகாரிகள், குறிப்பாக கலெக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா அதிகாரி, தேர்தல் நடத்தும் அதிகாரிகள், ஊழியர்கள், இவங்க எல்லாருமே வந்து சட்டசபை தேர்தல் நடந்தாலும் அவங்க அதுல முழுக்க ஈடுபட வேண்டியது இருக்கு, பாராளுமன்ற தேர்தல் நடந்தாலும் அதுல முழுக்க ஈடுபட வேண்டியது இருக்கு, உள்ளாட்சி தேர்தல்லையும் அவங்க தான் அதுல பணியாற்ற வேண்டியது இருக்கு. அப்படின்னா என்ன ஆகும்? அவங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல, அதை ஒதுக்கி வச்சுட்டு தானே இதை பார்ப்பாங்க, தானே பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அதுல நிறைய சிரமங்கள், தேவையில்லாத வெட்டி செலவுகளும் அதுல நிறைய வருது. அப்ப நீங்க ஒரே நேரத்துல சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் வச்சுட்டீங்க அப்படின்னா அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு தான் நீங்க அந்த தேர்தலை நடத்த ஆரம்பிப்பீங்க. இப்ப இதுல வந்து துணை ராணுவ படை, ராணுவம், அது இது எல்லா வகையிலுமே அந்த செலவெல்லாம் ஒரே செலவா போயிடும். இப்ப அப்படி இல்லை, மாத்தி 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 வருது. இதுல ஒரு கேள்வி ஒண்ணு கேட்பாங்க. இப்ப வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு, 2029 தான் அடுத்த பாராளுமன்ற தேர்தல் வருது. 2029 ஒரே நாடு ஒரே தேர்தலை நடைமுறைப்படுத்த போறாங்க அப்படின்னு வச்சுக்குவோமே. வைக்கும்போது நமக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிடும். பழையபடி பார்த்தா அதுக்கு ஒரு 4-3 வருஷம் அப்படி இருக்கும்போது வந்து 2.5-3 வருஷத்துல பழையபடி அதுக்கு பாராளுமன்ற தேர்தல் வரும். அப்ப இந்த இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு அதுக்கு சரியான வழிகாட்டுதலை அவங்க ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை இருக்க போறது இல்லை. அதாவது தேர்தலுக்கு முன்னாடியே 2029 தேர்தல் நடக்கும் இதை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இதை வந்து 5 வருஷத்துக்குன்னு அந்த தேர்தலை 2026 தேர்தல் தமிழகத்தை உதாரணத்துக்கு சொன்னாங்க, 26 தேர்தலை வந்து 5 வருஷத்துக்குன்னு நடத்திட்டாங்க, தேர்தல் மக்களும் ஓட்டு போட்டுட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ 29 வரும்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் வருது. அப்ப வரும்போது என்ன ஆகும், இது மட்டும் தள்ளி போகும், தள்ளி போகும். அதுக்கு பிறகு ஒரு தேர்தல் நடக்கும்ல, அது வந்து அடுத்த தேர்தலுக்கு இடைவெளியில உள்ள ஒரு 2 வருஷம் 2.5 வருஷத்துக்கான தேர்தல் மாதிரி இடைத்தேர்தல் மாதிரி நடக்கும். குறிப்பிட்ட மாநிலங்கள்ல ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ஒரு இது வரும். ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்கும்போது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்ததுன்னா அதை சமன் பண்ணிடுவாங்க, 6 மாசத்துக்கு பின்னாடி இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவாங்க. 2 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அந்த தேர்தல் வருதுன்னா இதுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அதனால ஏதாவது ஒரு இடைத்தேர்தல்னு வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி பாராளுமன்ற இடைத்தேர்தல், வசந்தகுமார் அவர்கள் இறந்தவுடனே ஒரு இறந்தவுடனே அது ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த 2021 அந்த இடைத்தேர்தல் நடத்தினாங்க. பழையபடி அவருக்கு மகன் வந்து அதில் வெற்றி பெற்றார். அந்த இடைத்தேர்தலுடைய ஆயுள் காலம் எவ்வளவு இருந்து 2021 இருந்து 24 வரைக்கும். 24 பாராளுமன்ற தேர்தல் வரும்போது அந்த 2.5 வருஷத்துக்கு மட்டும்தான் அவர் வசந்தகுமாருக்கு பையன் இருந்தார். பழையபடி அவர் இப்போ எலெக்ட் ஆகி வந்திருக்கார். அந்த இதுல என்ன அம்சம் இருக்கு அதுதான் இதுக்கு அப்ளிகபிள் ஆக போகுது. அதனால இது ஒரு பெரிய தவறான ஒரு இது இல்லைன்னா உங்களுக்கு மக்கள் விரோத இது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நல்லது, மக்களுக்கு நல்லது, திட்டங்கள் முறையாக செயல்பட்டு இருக்கும், தேர்தல் செலவினங்கள் மிகப்பெரிய அளவுல குறையும். அப்படி குறையும் போது அது அந்த பணத்தெல்லாம் நீங்க வேற நல்ல திட்டங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. அதனால இது வரவேற்கப்பட வேண்டியது. இதுல எந்த கட்சிக்கும் எந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
எதிர்கட்சிகள் ஆதரவு கொடுப்பாங்களா சார்? இது
காங்கிரஸ் எல்லாம் இப்பவுமே எதுக்கு தான் செய்யறாங்க? அவங்க தேச துரோக கும்பல் சார். நாட்டுக்கு நல்லதுன்னா திமுக காங்கிரஸ் என்னைக்கு ஒத்துக்கும்? ஒத்துக்காது. இப்ப என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல, ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து நாட்டுக்கு நல்லது இல்லைன்னா ஒத்துக்குவாங்க. நாட்டுக்கு நல்லது நடக்கு, இதனால என்ன கெடுதல்? காங்கிரஸுக்கு என்ன கேடு இதுல என்ன வரப்போகுது? ஒரு மண்ணும் வரப்போறது இல்லை. இல்லை அவங்க இப்ப ஏதாவது ஒரு இப்ப தமிழக இது காங்கிரஸ் கூட்டணியில தான் இருக்காங்க. தமிழக அரசினுடைய இது ஆயுள் காலம் 2029 அவங்க தேர்தல் வைக்கும்போது 26ல இங்க முடிஞ்சு போச்சு. உதாரணத்துக்கு 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைக்கு வருதுன்னு அறிவிக்கிறாங்க. அப்ப அறிவிச்சு அந்த தேர்தலை சந்திக்காங்க. நமக்கு வந்து அதுக்கு பிறகு உங்களுக்கு 2 வருஷம் மிச்சம் இருக்கு அப்படின்னா அந்த 2 வருஷம் முடிஞ்ச பிறகு ஒரு தேர்தல் வைப்பாங்க. அந்த தேர்தல் அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள இந்த இடைத்தேர்தல் மாதிரியான ஒரு கான்செப்ட்ல வரும். மக்களை ஏத்துக்க போறாங்க. ஒரே ஒரு தேர்தல் அப்படி வரும், அதுக்கு பிறகு எல்லாமே நடக்கும். சுதந்திரம் அடைஞ்சோன்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறையில இருந்துச்சு, அதானே உண்மை. சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம நாட்டுல தேர்தல் நடத்தும் போது எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்துச்சு. அப்புறம் அதை சரியான நம்ம ஆட்சியாளர்கள் அதை சரியா கவனிக்காம அதுக்கு முறைப்படுத்தாம விட்டதுனால அப்படியே மாத்தி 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 போயிட்டு ஒரு கேள்வி வரும். பாராளுமன்றத்தில் வந்து திடீர்னு மெஜாரிட்டி இல்லாம வந்துன்னு என்ன பண்ணுவீங்க? 5 வருஷத்துக்கு நடக்க வேண்டிய தேர்தல் 3வது வருஷத்துலேயே வந்து மெஜாரிட்டி இல்லாம இழந்து போச்சு, இல்லை ஒரு வருஷத்துலேயே இழந்து போச்சு. தேர்தலை சந்திப்பாங்க. பாராளுமன்றத்துக்கு மட்டும் ஒரு இடைத்தேர்தல் நடக்கும். அது இது வரைக்கும் அடுத்த மிச்சம் இருக்க 4 வருஷத்துக்கு வரைக்கும் நடக்க போகுது, இல்லை 3 வருஷத்துக்கு நடக்க போகுது. அந்த டெட்லைன் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அடுத்த 5வது வருஷம் இல்லை தான் நடக்கணும். அதுக்கு பாராளுமன்றம் கலைஞ்சா மட்டும் மெஜாரிட்டி இல்லாமல் போச்சுது தேர்தலை சந்திக்க போதுனால அவங்களுக்கும் இடைத்தேர்தலும் வரும், சட்டசபை கலைஞ்சாலும் அவங்களுக்கும் இடைத்தேர்தல் தான், எல்லாம் அதுதான். இவ்வளவுதானே வரும் சிம்பிளா. ஏன்னா நான் இப்படிதான் இதை புரிஞ்சு வச்சிருக்கேன். இதுல ஒன்றும் பெரிய அளவுல ஒன்றும் இதெல்லாம் இருக்காது. முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில குழு அமைச்சு அவங்க பெரிய லெவல்ல இதெல்லாம் யோசித்து என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்தால் நல்லதுங்கிறதெல்லாம் பார்த்து பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த தேச துரோக கும்பல் மட்டும் எதிர்க்கும், மற்ற நாட்டு மக்கள் எல்லாம் வரவேற்பாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.